கிலோ 400 போடலாம்.
இது என்ன மீன் என்ன?
இது லின்னோன்னு சொல்கிறோம், லின்னோ.
அப்படியே துடிக்க துடிக்க மீன்கள் ஓட ஓட நண்டெல்லாம் வாங்கி சாப்பிடலாம். அங்க இங்க.
கத்தியல், பாபா கத்தி, கோவா கத்தி, சவ்வா கத்தி, நிக்கா கத்தி, பவ்வா கத்தி, நிஸ்குற பேனர்கள், குராடுகள்.
500 ரூபா பங்கு.
இது என்ன மீன் இருக்குது இதுல?
இது இந்த வாழ்முட்டான், செங்கனி எல்லாம் இருக்கு.
தைப்பூசம் முடிய கொஞ்சம் குறையும். இந்த தைப்பூசம் வரைக்கும் நல்ல நாட்கள்.
நீலக்கால் நண்டு வச்சுக்கிறேன் பாருங்க, ஓடி ஓடி தெரியுது.
மனுஷரை மதிக்கிறேன்னா கிருஷ்ணானே மாதிரி இல்லையாண்ணே, கஷ்டப்படாக்களோ.
சேவல் வந்து 3500 ரூபா.
அப்படி பிள்ளைகள ஒரு 10 10 பிள்ளைகள ஒரு வருஷம் எடுக்கலாம். எடுத்து அவையில படிப்பு செலவு.
கருமிளகாய் இன்னும் விலை குறையல. கருமிளகாய் 3000 ரூபா. மிச்சம் எல்லாம்
சந்த காலெல்லாம் காட்டி மிச்சம் வந்ததை நாங்கள் அரிசி போடணும்.
500 ரூபாய் இருக்குது பாருங்க. செல்பிஸ் எல்லாம் எப்பயும் இருக்கும்.
இல்லை, அடுத்தாச்சு.
ஆ, ஆ.
15 வருஷமா வியாபாரம் செய்யறேன், தேங்காய் வியாபாரம்.
ஆ.
600.
தக்காளி.
ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு போகும். நேற்றெல்லாம் அப்படி எல்லாம் போகும்.
இல்லை, பெரிய எத்தனை கிலோ இருக்குண்ணா இது? மாட்டிறைச்சி கடை, கடை.
ஒரு கிலோ மீனுக்கு 20 ரூபா வாடகை. அடுத்தது இருக்கிற கட்டில் விற்பனை விற்கிறதுக்கு 150 ரூபா இடவரி.
நான் சொந்த இடம் இங்கே இல்லை, நான் மற்றவங்க சொந்த இடம்.
லாபம்.
என்னத்த லாபம்? அவங்க சொல்றதிலும் பார்க்க 50 ரூபா குறைய கேட்போம்.
வணக்கம், நான் jaffnabala. நாங்கள் இப்போ எங்கே நிற்க மாட்டா, யாழ்ப்பாணத்தில் பண்டத்தரிப்புல பண்டத்தரிப்பு பொது சந்தையில் இன்றைய தினம் மீன்கள், மரக்கறி, பழங்கள் இந்த விலை விவரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்களை போகலாம். இந்த பார்த்தீங்கன்னா திரளி, இறால், இங்க நண்டு வந்து உயிரோட. வணக்கம் அம்மா. இங்கே இங்கே இங்கே. சோ, மியாவ். அங்க இங்க காட்டிக்குது. அதை பிடிச்சி போடுங்க. பாருங்க, நண்டு எப்படி ஓடி தெரியுதுண்டு. உண்மையில இந்த வெளிநாட்டுக்காரெல்லாம் அப்படியான காட்சிகள் காண மாட்டீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே துடிக்க துடிக்க மீன்கள் ஓட ஓட நண்டெல்லாம் வாங்கி சாப்பிடலாம். வேணா.
ஆமா, நண்டை எவ்வளோ போகுது?
நண்டம்மா நண்டையா பங்கு வச்சு தான் விற்போம்.
பங்குக்கா?
500 ரூபா சொன்னா 300 ரூபா, 400 ரூபா இப்படியே தான் கிலோ தான் நாங்கள் கிலோ கணக்கு.
சரி ஆமாம் அஞ்சே, நாங்கள் வீட்டை நண்டு பண்ணி போனால் அந்த சதை இல்லைன்னு சொல்லி பேசுகிறாங்க. எப்படி சதை உள்ள நண்டை பார்த்து வேண்டுறது?
ஏன் அது எப்படி பார்க்க தெரியும்?
என்ன என்ன பார்க்குறது?
இது எப்படி அமரப்பட்டா சரியில்லை. இது அமரப்படாட்டா நல்ல நல்ல நண்டு.
கல்லு போல இருந்தா
Right right. ஆ இறால் என்ன விலையம்மா?
நான் பங்கு வச்சு தினம் ஐயா.
எல்லாம் பங்கு தான் நம்ம. ரைட்டா?
எங்கிட்ட தராது இல்லை ஐயா, வேண்டிய விலைக்கு வேண்டிக்கிட்டு வாடுறது.
சரி சரி. ஆ சரி சரி.
எவ்வளோ போகுது இறால்?
நாங்கள் இவ்வளவு 4500 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம்.
ஆ
அதுக்குள்ள இன்னும் சந்தை காலெல்லாம் காட்டி மிச்சம் வந்ததை நாங்கள் அரிசி போடுவோம்.
சந்தன மாத காசு விடுவோம் என்ன?
இல்லை ஒவ்வொரு நாளும் கொடுப்போம்.
ஒரு
ஒரு கட்டும்.
இந்த
நாளும் கொடுக்கணும்.
ஆ
3 காட்டுக்கு 150 ரூபா, மற்ற கிலோவுக்கு 20 ரூபா.
ரைட் ரைட். ஆ ஆ ஆ
அதை பட்டினி போடுறது. அதில் மிச்சம் வந்தால் தான் நாங்கள் சாப்பாட்டுக்கு சாமான் வேண்டுவோம்.
ஆ அம்மா அப்போ எவ்வளோ அம்மா ஐயா? சரிங்க மின் வியாபாரம்.
35 வயது வாங்கி செய்கிறோம்.
ஆ ரைட்டு.
35 வயசுல இருந்து செய்றீங்க.
இப்போ 70 வயது.
இல்லை 35 வருஷமாக செய்தீங்க மீன் வியாபாரம். ம்.
70 வயது தொழிற்சே பிறந்தது மனுஷன் மோசம் நான் போனதால் தான் செய்கிறேன்.
ஆ ஆ
இப்போ விலைக்கு வாங்கி செய்கிறேன்.
சரி சரி.
இப்ப அம்மா இந்த இடம் தானே?
காரணம்
ஆ,
காரணம் ரைட்.
காரணம்
கேரளாலேருந்து வாங்குங்க.
இப்போ இங்கே.
நடுக இங்கே வந்து பழகிட்டோம். அப்போ இந்த சந்தைக்கே வரோம்.
ஆ ஆ சரி சரி.
3 வருஷம் வரும்.
3 பஸ் ஏறி வாங்குங்க.
ஆ முன்னெல்லாம் பஸ் வந்தால் வியாபாரம் செய்றீங்க. ஆமாம். ஆமாம், வந்து இவ்வளோ தூரம் வந்தால் இங்கே மீன் வியாபாரம் செய்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அகலி இதுக்கு இது என்ன விலைண்ணா? இது 600 மாதிரி.
600 ரூபா.
இது என்ன மீன்?
எல்லாம் வாங்கி தானே.
அகலி எல்லாம் அகலி தானே.
எல்லாம் எல்லாம்
இது ரெண்டு கயல். கயல் என்ன மாதிரி?
1200 700.
700 ரூபா. கயல் மீன் பொரிச்சு சாப்பிட்டு வச்சேன்னு பண்ணா எவ்வளோ மீன் வியாபாரம் செய்றீங்க?
4 25 வருஷம்.
25 வருஷம் இங்கே. ரைட் ரைட்டா. எப்படி இப்போ மீன் விலையில எப்படி இருக்கு?
மீன் கொஞ்சம் ரேட் குறைவு இருக்கும். அந்த விரைவில் என்னோட சீக்கிரத்துக்கு போடணும்னு போறாங்க.
ஆ ரைட். வேற யார் உங்களோட ஃப்ரெண்டா?
சில சில
ஆ ஆ
உயிரும் கொடுப்பா.
ஆ ஆ அவன் அண்ணன் என்ன வேலை செய்கிறார்?
அவங்க மீன் இருந்தா இவர் இந்த வாழை எல்லாம் பெரிய மீன் எடுத்து வியாபாரம் திருக்கி அது சத்தியக்காடி வியாபாரி.
ஆ ரைட். ஆ ஆ இந்த சந்தைக்கு எங்க இந்த மீன்கள் வாடுறது கூட?
நாங்கள் சொல்லுவோம், வாழை சொல்லுவோம் எல்லாம் காக்கதீவு, யாழ்ப்பாணம்.
ஆ ரைட். ஆ
அவரே இல்லை, அவரோட பிசினஸ் மேன். வேற என்ன சொல்லுங்க.
<laughs>
யாரையும் முழுவதும் அது அடி பேர் என்ன மூக்கு தேரமா.
ஐயா என்ன மீன் மாட்டீங்க?
கயர் கயர்
காயல். என்ன மாதிரி என்ன விலை ஐயா?
300 ரூபா.
லாபம்?
என்னத்த லாபம்? அவங்க சொல்றதிலும் பார்க்க 50 ரூபா குறைய கேட்போம்.
ஆ
அப்படியே ஒழிக்க பின்ன பெரிய நாங்கள் ரெண்டு பேருக்கு தான் தம்பி, நானும் மனைவிக்கும் தான் பண்ணுறோம்.
ஆ ரைட் ரைட்.
சரி ஐயா. என்ன நான் ஒட்டி இன்றைக்கு மேலேயோ?
ஒட்டி சரியான மலிவு மாசம்.
என்ன ஒட்டி?
ஒட்டி கிலோ 400 ரூபா. பெரிய ஒட்டி கிலோ 400 போடலாம்.
Right right right. இது என்ன மீன் அண்ணா?
இது லின்னோன்னு சொல்கிறோம், லின்னோ.
ஆ, இங்கே இல்லையோ? என்ன இங்கே இல்லையோ?
இது வந்து திருவோணமெல்லாம் கூடுதலாக வார சாமான்.
ஆ ஆ ரைட் ரைட். இது என்ன விலை?
இது 1300 ரூபா கிலோ.
ரைட்.
மாதாள் சாமான்.
மாலை. ஆ ஓகே. இது
மாதாள் இது வந்து கிளாக்கன்னு சொல்கிறேன், கிளாக்கன்.
ஆ என்ன விலை?
இது வந்து 1200 ரூபா. ஒரு மீன் வந்து 100 கிராமுக்கு மேற்பட்டாண்டா வந்து 2300 ரூபாய்க்கு கம்பெனி எடுக்கும் விளையாட்டுக்கு அனுப்புறதுக்கு.
ஆ okay okay.
வேற சாமான் அது.
ரைட் ரைட். என்ன மாதிரி மீன் விலை கூடி குறைஞ்சிருக்கோம்?
ஒட்டி வந்து மலிவாக இருக்கிறதால மற்ற மீன்கள் பெருசாக வாரது குறைவு.
ஆ ஆ
அதால் மற்ற மீன்கள் வெளியாக தான் இருக்குது, ஒட்டி தான் வந்து மலிவு. இது தைப்பூசம் தானே, ஒட்டி சீசன் அது.
Right right right. அது மறுபடியும் நம்மள காத்துக்கு மொட்டி ஒரு வர்ற உடனே காத்துக்கு மொட்டாகும்.
காத்துக்கும் படுவோம்.
சரி சரி. இங்கே பார்த்தீங்கன்னா 9 மணி. இப்போ இந்த பண்டத்தரிப்பு சந்தை கூடி கொண்டிருக்கு. இப்படியே நிறைய இடங்கள் இருக்குது. இப்படியே இன்னும் நிறைய இடங்கள், அது நிறைய வியாபாரி மேலே வந்துட்டுனா இன்னும் நிறைய வியாபாரிகள் வேற இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி சந்தை இப்போ கூடி கொண்டிருக்கு. ஐயா நல்ல நீலக்கால் நண்டு வச்சுக்கிறார். பாருங்க, ஓடி ஓடி தெரியுதுங்க. கிலோ 1500 ரூபா நீலக்கால் நண்டு. ஆமாம், இறால் என்ன விலையா? இறால் 2000 ரூபா. என்ன மாதிரி ஒட்டி என்ன விலை?
ஒட்டி அது 500 ரூபா அது.
500 ரூபா.
ம்.
ஒட்டி பங்கா வச்சிங்க 500 ரூபா என்ன?
மற்ற சின்ன பங்கு வந்து 400, இதாலி 500 ரூபா பங்கு.
ரைட். இது இது என்னென்ன மீன் இருக்குது இதில்?
இது இந்த மால்முட்டான் செங்கனி எல்லாம் இருக்குது.
இது என்ன விலை அப்படியே?
இல்லாமல் அப்படி ஒரு 150 ரூபா கொடுப்பேன்.
ஆ 150 ரூபா மல்லிகை தான் பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆ திரளி பங்கு வச்சுக்கணும்.
இங்கே திரளி இருக்குது.
இந்த இறால் இருக்குது பங்குகள்
திரளி என்ன விலை கிலோ இல்லாட்டி?
கிலோ இல்லை பங்கு வச்சுக்கணும்.
ஆ பங்கு வாங்க பிடிச்சி வைங்க. இப்போ இந்த பங்கு என்ன விலை?
ஆ ரைட். 500 ரூபா 400 ரூபாய்னா கொடுப்பேன்.
500 ரூபா பங்கு. Right right. 400 ரூபாய் பங்கு இவ்வளோ திரளி வருது 400 ரூபா.
ஆமாம் ஆமாம், 400 ரூபா கொடுப்பேன்.
அது மாதிரி இறால் எல்லாம் வச்சுக்கார் 500 ரூபா.
500 500. நான் பெரிய பங்கு வந்து 1000 ரூபா.
ரைட்டு. பெரிய பெரிய பங்கு 1000 ரூபா, சின்ன பங்கு 500 ரூபா.
500 500 ரூபா.
இப்போ ஐயா என்ன மாதிரி எவ்வளோ நாள் இங்கே வியாபாரம் செய்கிறீங்க?
நான் இப்போ கொஞ்சம் காலம் தான் வந்து
கொஞ்சம் காலம் வாங்க. சரி ஐயா என்ன பேர்?
எனக்கு சின்ன ராசா, ஏ சின்ன ராசா.
சரி சரி. இந்த இந்த சந்தை தானே?
ஆ ஆ நான் சொந்த இடம் இங்கே இல்லை, நான் வத்திரமுள்ள சொந்த இடம்.
இந்த சந்தையெல்லாம் வியாபாரம் செய்யணும். சரி ஐயா. எங்க?
வத்திரமுள்ள கொழும்பு வத்திரமுள்ள.
கொழும்பு. ஆ right ரைட். ஆ
சின்ன வயசுலேயே இங்கே வந்து வேலை வேலையில் செய்து அப்படியே இருக்கிறேன்.
அப்போ படித்ததெல்லாம் கொழும்புலா?
கொழும்பு இல்லை மண்டல் அங்கே மறந்தேன்னா மறந்தாங்க.
ஆ மண்டது. ஆ சரி சரி. Okay okay. சூடாக வந்துடுறாங்க. என்ன விலை சூட?
எந்த டிவியிலும்
100 கிலோ
Jaffna Bala YouTube.
TV செய்யலாம். வரி காசு எல்லாம் கூட வரும்.
கூட இருக்கா? ஆ என்ன விலை சூட?
100 கிலோ 500.
சூட பார்த்தீங்கன்னா கிலோ 500 ரூபா. ஐயா என்ன டேக்ஸ் எல்லாம் கூட இருக்குன்னு சொல்றீங்க அப்போ?
ஓ, ரச்சு கூட
ஆ ஆ
கிலோக்கு 20 ரூபா இடவரி தெரியுமா? இடவரி கொடுக்கணும், பேக்கு காசு இந்த சரியான வரி காசு கூட வீட்டை ஒரு 3000 ரூபா உழைச்சா 1500 ரூபா 1500 ரூபா கொண்டு போகும்.
ஆ Right right right
3000க்கு மேலே உழைக்கவும் இல்லை.
அது சொங்கன்
ரைட். இப்போ என்ன மாதிரி பிஸ்னஸ் என்ன மாதிரி போகுது?
பிஸ்னஸு பெருசாக உழைப்புகள் இல்லை. இப்போ வந்து கடமைக்கு இந்த வரி ஊறுறதுனால நாங்கள் எங்களோட அன்றைய வாழ்வாதாரம் கஷ்டமாக தான் போய் கொண்டு இருக்குது. இப்போ இங்கே நான் கதைக்கிற இடம் வந்து பட்டத்திருப்பு சந்தை மார்க்கெட்டில் ஒரு கிலோ மீனுக்கு 20 ரூபா வாடகை.
ஆ ஆ ஆ இந்த இடத்துக்குரிய வாடகை.
அடுத்தது இருக்கிற கட்டில் விற்கிறதுக்கு 150 ரூபா இடவரி.
அந்த இந்த இந்த காட்டுக்கு எப்படியானே?
ஒரு கட்டுக்கு ரெண்டு கட்டுக்கு இல்லை, ஒரு கட்டுக்கு 150 ரூபா இடவரி.
ஆ ஆ
அடுத்தது இப்போ நாங்கள் இந்த இடவரியை கொடுத்து ஒரு கிலோவுக்கு 20 ரூபா கொடுத்து ஒரு நாளைக்கு ஒரு 30 ரூபா மீன் கொண்டு வர முடிஞ்சதுனால 600 ரூபா மீன் காசு வரி. ரெண்டாவது இப்போ சொன்னேன், இப்போ 150 ரூபா இடவரி இப்படியே கொடுத்துட்டு போவோம். நாங்கள் 2000 ரூபா உழைச்சா விடுறது வீட்டு சாப்பாட்டுக்கு அது செய்வது பத்தாது. ஆனால் இந்த வரிகளை ஒவ்வொருத்தரும் போட்டிக்கு எடுத்து இந்த சந்தை இந்த முறை எடுக்கப்பட்டது 79,000 10,000 ரூபா. ஆனால் அவை வந்து போட்டி டெண்டர் எடுத்து போட்டு எங்கிட்ட அண்ணனி நாங்கள் செய்விக்கிற எங்கள்கிட்ட வந்து வரிகளை கூட போட்டதுனால எங்கள் பாடு கரைஞ்சு. ஆனால் அதை வந்து இந்த காசெல்லாம் அரையாக தான் போகுது வைக்க. அதை தொகுத்து வச்சு பார்த்து விட்டு நாங்கள் இப்படி எடுத்தாங்க, இவ்வளவு எடுத்தாங்க, இவ்வளோ தாங்கன்னு சொன்னால் எங்களுடைய அண்டண்டிய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுகின்றது. ஆகையினால உங்களை முடியும்னு சொன்னால் உங்களோட மேல் அதிகாரிகளோட தொடர்பு கொண்டு அந்த இடவரியில் இந்த காசில் குறைச்சி விட்டார். ஒரு கிலோ 10 ரூபா விட்டால் பரவாயில்லை. இனி இதில் வந்து ஒரு விஷயம் பண்ணி சொன்னால் கொண்டு வரணும் கனவை 2000 ரூபாய்க்கு மேற்படாத கனவான பொறுமதி கொண்டு வர இறால் வந்து இறாலின் பொறுமதியும் அதிகமான காய் தான். 2000 ரூபாய்க்கு வேணால் இறால் போகுது. ஆனால் ஒன்று இந்த நாள் கொண்டு வர கடுக்கானண்டோ சின்ன ஒரு சூடியாலோ இல்லாட்டி ஒரு பண்டி கிளியான சின்ன கிளியாலோ அதுக்கும் உள்ள 20 ரூபா மாதிரி தரம் பிரித்து பார்த்து செய்கிற அளவுக்கு இங்கே இல்லை.
ம்
நாங்கள் கொண்டு வியாபாரம் கூட 20 ரூபா வழி காட்டி தான் ஆக வேண்டும். ஆகையினால உங்களுடைய மேற்பட்ட அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு அந்த இனங்கேட்ட மீன்களை பிரித்து பாறைக்கு ஒரு விலை, கணவாய்க்கு ஒரு விலை, இல்லாட்டி வந்து அப்படியான விஷயங்களை பார்த்து அடுத்தது அவர் நல்ல ஒரு முடிவு சொல்கிறதுக்கு அதை நாங்கள் விரும்பி கொள்வோம். இதே நாங்கள் மட்டும் இல்லை, இந்த மீன் யார் செய்கிற சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கிலோ 300 ரூபா கொட்டி.
ரைட்.
இந்த சூடே 300, இதை கிலோ 500 திரள்.
ஆ ரைட். திராளி. சரி, ஓகே. எப்படி போகுது வியாபாரங்கள்?
வியாபாரங்கள் என்ன, ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு போகும். நேற்றெல்லாம் அப்படி எல்லாம் போட்டு கையோடு வரிக்காது காட்டி போட்டு போய் சும்மா தான் போட்ட போகணும்.
சரி, ஓகே. இந்த பாருங்க, கனவா, அது கனவா வந்து 2000 ரூபாயா. ஒட்டியண்ணா
எவ்வளோ 400 ரூபா.
அது மாதிரி இறால்
நானும் 1/4 கிலோ 600.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இப்படி தான் மீன்களோட பில்லை விவரம் போய் கொண்டிருக்கு.
சொல்லுங்க.
600 என்ன கால் கிலோ?
கால் கிலோப்பா? கிலோ 2400. இவ்வளோ தான் கிடக்கு.
இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மீன் சந்தையில் வாங்கிட்டு நீங்கள் இங்கே கொடுத்து அப்படியே வெட்டி வாங்கிட்டு போகலாம்.
என்ன இருக்கு இது?
இந்த பெட்டி எத்தனை கிலோ இருக்கும்ண்ணா இது?
இப்போ 60 கிலோக்கு மேலே.
பாருங்க, 60 கிலோக்கு மேலே ஒரு பெரிய திருக்கை உண்டு. நாங்கள் ஐயா வந்து வெட்டி கொண்டிருக்கிறார் மீன். இங்கே இன்னும் அண்ணாரால் வந்து வெட்டி கொண்டிருக்கிறார். ஐயா, எவ்வளோ இது இந்த செய்றீங்க மீன் வெட்டுற வேலை?
20 வயசுக்கு மேலே.
20 வருஷத்துல இப்படி மீன் வெட்டுற வேலை செஞ்சு வந்துருக்கார். வருமானங்கள் எப்படி இருக்கு? ஓகே இருக்கா?
சில நேரம் வரும், சில நேரம் இல்லாமல்.
Right right. இப்படி பெரிய மீனெல்லாம் வந்தால் ஓகே என்னண்ணா? ம். பார்த்தீங்கன்னா இந்த பண்டத்தரிப்பு சந்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கால மாட்டிறைச்சி கடை, இங்கால கோழிச்சி கடை எல்லாமே இருக்குது. இதில் பாருங்க, ஒரு பெரிய திருக்கை ஒன்று பங்கு போட்டுருக்கு. கிலோ வந்து 1300 ரூபாயாம். பாருங்க, இப்போ எவ்வளோ சிரமம்னு சொல்லி இப்போ
சுறாவே.
இல்லை, கிலோ 3000.
சுறா, பெரிய சுறா உண்டு துண்டு போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, அப்படியே சந்தை முடிஞ்சு வர இதுக்குள்ள நிறைய கடல் இருக்கு. இதில் பாருங்க, இந்த அண்ணாவை நீங்கள் நிறைய பேர் கண்டிருப்பீங்க. நேசன் அண்ணா, அதாவது எஸ்கே பிளாக்ல வர நேசன் அண்ணா நினைக்கிறேன். நேசன் அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படிங்க நேசன் அண்ணா?
சோமா இருக்க நீங்க?
உங்களை பார்க்கணும், எஸ்கே பிளாக்ல பார்க்கணும், கண்டுட்டு எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கேன்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா ஓகே நேசன் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
சரி, பிரச்சனை இருக்கிறோம்.
ரைட், இதான் வியாபாரம் சார்.
சோமா
<laughs> இதுதான்
சின்ன கத்தி இல்லையா? உதாரணம் இருக்கு. மரப்படியோ? மரப்படி இல்லைன்னு உதாரணம் உதுவா சொல்ல வேணும்.
இதான் நீங்கள் மெயின் வியாபாரமாண்ணா?
ஓமண்ணே.
எவ்வளோ செய்றீங்க?
இதில் ஒன்றானப்பா அப்புறம் 20 வருஷம்.
ரைட். 20 வருஷமா செய்றீங்க அஞ்சு.
ஓ, இதில் வச்சு
ஓகே ஓகே. அப்போ இப்போ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் எஸ்கே வீடியோக்கு வந்து 2 வருஷம் இருக்கு மேடம்.
ஓ, 2 வருஷம்.
நான் பார்த்தா அந்த கார் வேணும்னா கூட அதான் கூட முதல்ல வீடியோ பார்த்தேன்.
ஓ ஓ ஓ ஆ ஓ ஓ
நான் காரில் வந்து ஏற்றிட்டு போனேன் இல்லைண்ணே. ரைட் ரைட் ரைட். ஓகே அண்ணா, அப்போ என்னென்ன சாமான் விற்கிறீங்க?
கத்திகள், பாபா கத்தி, கோவா கத்தி, சவ்வா கத்தி, நிக்கா கத்தி, பவ்வா கத்தி, நிஸ்குற பேனர்கள், குராடுகள், மற்ற இதுகள், சாவுச்சீட்டுகள், டோர்ச் லைட்டுகள், திருவலைகள், சீப்புகள்.
ம், உங்களோட வீட்டு தேவைன்னா டூல்ஸ், எல்லா டூல்ஸுமே அண்ணாட இருக்கு.
ஓ ஓ வந்தீங்களா மெழுவா போய் பெற்று செல்வீங்க.
நீங்க எப்போ வருவீங்க அண்ணாட வீடியோவில் எஸ்கேல?
எஸ்கே என்ன பார்ப்போம் மெனியோ. நான் வீடியோ சனலாக ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு போகிற கொஞ்சம் கூட வாநாட்டேன் நான். ஏன்னா எனக்கும் வீடியோக்கள் செய்ய வேணும்.
ஓ, இங்கே வியாபாரம் பார்க்கணும்.
வியாபாரம் பார்க்கணும். அதோட கொழும்புக்கு போகிற ஒரு பிளான் ஒன்று இருக்கிறேன். சாமான கவி திருநாள் தொடங்கிட்டுது, தொடங்க போகுது.
அங்கேயும் கடை போகிற நீங்களோ?
ஓ, கவிக்கு கோயிலங்களும் பார்க்கணும்னா வாகன வசதி இல்லாத பார்க்குறேன் நான் கோயிலாங்க.
ஓகே ஓகே. சரி சரி
அதால் நிற்கிற பாப்போம், வாகனம் ஒன்று எடுத்து தான் செய்யணும் பாப்போம். எல்லா கடவுளை சித்தம் தானே.
சரி சரி. Okay okay. அப்போ நான் வாகன வீடியோ செய்யணும்னா என் நம்பர் சொன்னீங்க, நான் வாகனம் வந்து அடிக்கிற மாதிரி.
சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓகே ஓகே. அப்போ எவ்வளோ எஸ்கே நான் தெரியும் உங்களுக்கு?
6 கிலோ
கிருஷ்ணா எவ்வளோ தெரியும்?
எனக்கு 2 வருஷம்
எல்லாரும் முந்தைய எப்போ இந்த எவ்வளோ தெரியும் ஆளை?
இல்லை, அது 2 வருஷம் எனக்கு.
அப்போ வீடியோக்கு வந்தால் தெரியும்.
ஓ, எனக்கு ஹெல்பிங் பண்ணின ஆழத்துலேருந்து தெரியும்.
உங்களுக்கு விவசாயம் வந்தால் நான் தெரியும்.
ஓ, அதுக்கு மேலே ஆள தெரியாது.
ரைட் ரைட் ரைட். ஆள் எப்படி ஆள்?
நல்ல ஆள், சட்டப்படி ஆள். மனுஷரை மதிக்கிறன்னா கிருஷ்ணானே மாதிரி இல்லையாங்க. கஷ்டப்படாக்களோ இதான்றதுக்கோ இல்லை இல்லாட்டி இது அரவணைக்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே கிருஷ்ணானோட குடும்பத்தை மாதிரி இல்லையே. இல்லை, எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும்.
சரி சரி ரைட் ரைட். ஆனால் கொஞ்சம் காலம் வர பெரிய ஒரு விமர்சனம் வந்து இப்போ எல்லாம் ஓகே, நான் திருப்பி தேவையில்லை அதெல்லாம்.
ஓ ஓ விவசாயம். ஓ, இப்போ பிரச்சனை. ஆ
ம், ஓகே. நீங்களும் ஒரு யூடியூப் செய்றீங்க என்ன?
ஓ
அவர் வீடியோ உங்களை பார்த்தோன்னா அதுக்கு இப்போ நீங்களே இப்போ ஒரு வீடியோ செய்றீங்க.
ஓ நேசமணி விழா, நேசமணி விழா ஜோதி விழா.
என்ன பேசினாலும் நேசம் ஒன்றும் இல்லை. ஓகே, அப்போ டைம் கிடைக்கணும் வீடியோ போடுறேன் நீங்கள்.
ஓ ஓ ஓ ஓ உதாக்கா பிசினஸ் இப்போ கொஞ்சம் டால் மேல மூன்று முதல் நானும் வந்து அதில் இருக்கிற செல்வன் தான் முதல் முதல் ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஓகே, நான் தொடர்ந்து செய்யுங்க அண்ணா. வாழ்த்துக்கள் அண்ணா. எப்படி வியாபாரம்லாம் அப்படி போகுது? ஆ
இதில் இப்போ 3-4 பேர் வியாபாரம் வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் படான் மேல் படம் தான்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். சரி அண்ணா, சந்திப்பேன்.
ஓ ஓ அது என்னோட சன்னலுக்கும் பார்த்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லுங்க.
சந்தியில் சந்தோஷம். ஓ, இதில் பார்த்து அண்ணா வந்து தெரியும், எல்லாமே பார்த்துருப்பீங்க. எஸ்கே பிளாக்ல அண்ணாவை நிறைய தரம் பார்த்துருப்பீங்க. இவர் இப்போ வந்து நேசமணி உலகம் என்ற பேரில் யூடியூப் செய்கிறார். எல்லாரும் பார்க்குற எல்லாமே அவர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணாக்கு மூணு ஆதரவு கொடுங்க. ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
சரி, ஓகே ஓகே.
நன்றி நன்றி நன்றி. ஓகே, இப்படியான சாமான்கள் எல்லாமே நிறைவேற்றி கொண்டாங்க.
இப்படி எங்கால உடுப்பு எல்லாம் சின்ன பிள்ளை உடுப்பு எல்லாம் வைத்து வாங்கினோம். என்ன மாதிரி இந்த உடுப்பு எல்லாமே வைக்கிறீங்க? சின்ன பிள்ளை உடுப்பு அங்கே 150 ரூபாய். அந்த அப்படியே சந்தைக்குள்ளேயே சின்ன உடுப்பு கடை அப்படியே இருக்கு. சாம்பிராணி தட்டு இருக்காங்க. அப்படியே பனியோட நீத்துப்பட்டி பெட்டி பெட்டியல் எல்லாமே இருக்கு பாருங்க. அப்படியே இந்த பயர் வேக். இப்படி எங்கால வந்தீங்கன்னா இங்கால மரக்கர் சந்தேகம் இருக்கு.
400 ரூபா.
கேரட்டு
பிரட்டு 500.
வண்டிக்காய்
வெண்டைக்காய் 400.
போஞ்சி
இஞ்சி 600.
தக்காளி
தக்காளியும் 600.
லீக்ஸு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி இல்லாமல் இருக்கு.
மிச்சம் 600.
முள்ளங்கி
முள்ளங்கி 400.
பெரிய வெங்காயம்.
200.
அண்ணா என்ன பேர்? எவ்வளோ இங்கே மிளகறியா சரிங்க.
3 பேர் 4 பேரும்
ரைட் ரைட்டு. எப்படி மிளகறி விலையில இப்போ?
கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி.
ரைட். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சந்தைக்குள்ள அப்படியே மிளகறியிலும் என்ன கருமிளகா? கருமிளகா இன்னும் விலை குறையில்லை. கருமிளகா 3000 ரூபா. மிச்சம் எல்லாமே மிளகறி மலிவு தானே? மிச்சம் எல்லாம் மலிவு தான். ஆமாம். கீரை என்ன இல்லையம்மா?
100 ரூபா.
கீரை 100 ரூபா. முள்ளங்கி
முள்ளங்கி கால் 80.
சரி.
130.
பைத்தங்க
150.
மிச்சம் வேளாங்கா. பீட்ரூட் என்ன விலையம்மா?
பீட்ரூட் 150 கால் கிலோ. ஒரு கிலோ 600 ரூபா.
இங்கே எவ்வளோ இல்லை சாமான் இருக்கு. அவரை என்ன விலையம்மா?
அவன் இது ஒரு கிலோ 400 ரூபா.
ரைட்டு. வணக்கம். அம்மாவோட பேர் என்ன?
புறாணி
வியாபாரம் செய்கிறீங்க மிளகறி வியாபாரம்?
மரக்கறி வியாபாரம் நான் இன்றைக்கு 8 வருஷம்.
எவ்வளோ?
நான் 15 வருஷமா வியாபாரம் செய்தான் தேங்காய் வியாபாரம்.
ஆ ஆ
இப்போதான் இந்த வியாபாரம்
சரி. இப்போ மிளகறி வியாபாரம். சரி. எப்படி மிளகறி விலையில இப்போ குடிக்க குறைஞ்சிருக்கா?
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு. என்ன இப்போ இந்த தைப்பூசத்தை கூடும் மிளகு தைப்பூசம் வேற கூட போகுது. பார்த்தீங்கன்னா பேசன் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குளிர் தேவையான சின்ன பிள்ளைக்கு ஜக்கெட் இல்லாமல் இருக்கு. வடிவான ஜக்கெட் என்ன விலையா இது? 500 ரூபா. பாருங்க கட்டாயம் குளிர் தேவை சின்ன பிள்ளைக்கு ஜக்கெட் எல்லாமே 500 ரூபாய் இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து விளையாட்டு போட்டி நடக்குது. அப்போ ஒவ்வொரு ஹவுஸுக்குமே ஒரு சோர்ஸ் தேவைப்படும். அதுங்க சிவப்பு, நீலம், மஞ்சள், பச்சைன்ற ஒரு ஹவுஸுக்குமே தேவைப்படும். அப்புறம் ரன்னிங் சோர்ஸ் எல்லாமே இங்கே பண்டித சந்தையில் ஐயா இருந்து விற்று கொண்டிருக்கு.
ஆ 20 வருஷமா வியாபாரம் இங்கே. ஆ right right right. சொந்த மீதானோ அப்போ பன்னி. ஆ ரைட். அங்கே தான் நீங்கள் ஒரு நாள் மாறினீங்களோ? இங்கே இடத்தா இருக்கீங்க இப்போ.
இருக்கு சண்டையில் இந்த மனுஷன் உட்பட 42 பேர் செத்து போயிட்டாங்க.
சரி சரி ஓகே. ஆ ஆ ஆ மைக்கடா சண்டை இல்லையோ?
எனக்கு காயம். ஆ இந்தா
ரைட் ரைட் ரைட். ஆ ஆ செல்பிஸ்லாம் எப்பயும் இருக்கோ?
இந்தா இல்லை அடுத்தாச்சு. இந்தா
ஆ ஆ அடட. ஆ சரி சரி.
குடும்பத்தில் 42 பேர் இல்லை, வைஃப் உள்பட மனுஷி உட்பட
ஆ ஆ எல்லாருக்குள்ளேயும் ஒரு இது இருக்குண்ணே பிரச்சனை.
எல்லாருக்கும் பிரச்சனை இல்லை.
இப்போ எப்படி போகுது வியாபாரம்லாம்? ஓகே உங்களுக்கு இப்போ எல்லாம் ஓகேயா?
எனக்கு இது அப்படி செய்ய வேண்டிய அவசரம் இல்லை.
ஆ
எனக்கு நல்ல வசதி இருக்கு. எனக்கு ஒரு மகன் கனடாவில் இருக்கிறார், ஒரு மகன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார், ஒரு மகன் ஒட்டிசுட்டான் ஏஜி வந்தாலும் பெரிய வேலையில் இருக்கிறார்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். ஆ ஆ ஆ
நான் இது அந்த வன்னியில் சாயுத பணி இல்லாத பிள்ளைகள் கொஞ்சம் பிள்ளைகளை பராமரிக்கிறேன். அதுக்கு தான் இந்த காசு.
ரைட் ரைட்.
எனக்கு காசு நிறைய
சரி சரி. எத்தனை பேர் வச்சு பார்க்குறீங்க சின்ன பிள்ளையில?
சின்ன பிள்ளைகள் இல்லை. அது எப்படி என்ன மாதிரின்னு சொன்னால் அந்த திட்டம்.
ஆ
இப்போ உங்களோட பிள்ளை, உங்களோட அந்த பிள்ளைக்கு அம்மா அப்பா இல்லை. இப்போ உங்களோட தங்கச்சியோட பிள்ளை, அப்போ தங்கச்சியோட பிள்ளைகள் ரெண்டையும் நீங்கள் வச்சு பார்க்குறீங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே 3 பிள்ளைகள் பொறுப்பு தானே.
ஓ
அப்படி பிள்ளைகள் ஒரு 10 10 பிள்ளைகளை ஒவ்வொரு வருஷமும் எடுக்கிறேன் நான்.
ரைட்.
எடுத்து அவரை படிப்பு செலவு, உடுப்பு, அவரை டியூஷன் காசு அதெல்லாம் கொடுக்குறாரு.
ஓகே சரி சரி.
கொடுத்தா இந்த வருஷம் அது முடிஞ்சிடும். அடுத்த வருஷம் ஒரு 10 பிள்ளைய.
உண்மையில நல்ல விஷயம் ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா. நல்ல விஷயம் உண்மையில உதவி செய்கிற நல்ல விஷயம்.
எனக்கு இப்போ எத்தனை வயது இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு கிட்டத்தட்ட அப்படி 75 சரியா தானே?
77 வயது.
பார்த்தீங்களா? ஓகே
காயப்படாட்டி இன்னும் நல்லா இருந்திருப்பேன்.
அது சரி. இப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டப்ப நீங்கள் அவ்வளோ நல்லா உதவி செய்கிறீங்க, உண்மையில வாழ்த்துக்கள் ஐயா.
கல்லெல்லாம் எனக்கு வயதுக்கு விலை இல்லை. இது இராணுவம் க்ளவுஸ் போட்டு இடித்து உடைச்சது.
ஆமாம் சரி கண்டிப்பாம்மா.
Right right.
அப்படி எங்கால நாங்கள் இனி பழங்களோட விலையை கொஞ்சம் பார்ப்போம். இதெல்லாம் டொம்னேசி என்னய்யா? என்ன டொம்னேசி?
கிலோ 500 ரூபா.
பார்த்தீங்கன்னா டொம்னேசி இதுக்கு கிலோ 500 ரூபாயாம். ஒரு ரேஞ்ச் வந்து 300 ரூபா.
கிலோ 300 ரூபா.
நம்ம வாழைப்பழங்கள் நம்ம இதர காலையில் என்ன போகுது?
இதில் 100 ரூபா விற்கிறோம், காலையில் 150 ரூபா விற்கிறோம், 100 ரூபாயும் விற்கிறோம்.
ரைட். விளாம்பழம் ரைட்.
விளாம்பழம் 10 ரூபா.
வா ஐயா, எவ்வளோ பழைய ஆரஞ்சு வரீங்க?
நாங்கள் இப்போ கிட்ட 20க்கு மேலே செய்கிறோம்.
பழைய ஆரஞ்சு தான் உள்ள.
ஓ,
ரைட் ரைட். இந்த சந்தையில எப்படி போகுது வியாபாரங்கள்?
இது சந்தையில் சும்மா நார்மலாக போகுது.
எப்படி பழங்களோட விலையில் இப்போ?
உங்கள் நார்மலாக இப்போ கொஞ்சம் விலை கூட தான்.
ஆ ரைட் ரைட்.
இப்போ ஒரு மாதமாக கொஞ்சம் விலை கூட தான். இப்போ இனி இந்த 15ஆம் தேதி பிறகு குறையும்.
சரி சரி. Okay okay.
Thaipusam முடிய கொஞ்சம் குறையும். இந்த தைப்பூசம் வரைக்கும் நல்ல நாட்கள், அதனால் 50 ரூபா கூட்டி போட்டாங்க.
ஓ சரி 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 ஐயா, சந்திப்போம்மா.
சரிங்க.
அப்படியே எங்களை பார்த்தீங்கன்னா வத்தலங்கிழங்கு, பெரிய கச்சான் எல்லாமே, மாம்பழம், பழங்கள், அன்னாசி பழம் எல்லாமே, டொம்னேசி, கொய்யா, எல்லா பழங்களுமே இதில் இருக்குது. அப்படியே வெத்திலை கடை இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஊர் சேவல் கோழி எல்லாமே வைத்து கொண்டிருக்கணும். அகலண்டா காஜி பாவம் என்ன விலையன்னு உங்களுடைய பார்த்தீங்கன்னா சேவல் வந்து 3500 ரூபா. அப்படி இங்கே உரிச்ச உடிப்பீங்களா என்ன மாதிரி?
அப்படியே கொடுத்தாலும் தாங்க கொண்டு விற்கிறோம்.
Right right. ஆ இது என்ன மாதிரி விலை?
இது 1800 2000.
ரைட். நிறைக்கு தாங்க அதில் பொலி.
சும்மா அப்படியே கோழி வாங்க.
ஓகே.
உள்கோழி தானே, மற்றது இல்லை தானே.
Right right right. ஆ அந்த நீத்துப்பட்டி, பெட்டி, திருகணி, அந்த அந்த காலத்து சூடு அடுப்பு, அதாவது விறகு தூளில் சமைக்கிற அடுப்பு. முந்தி ஆகல் நிறைய பேர் பாவிக்கிற, இப்போ கேஸ் வழியாக நிறைய பேர் பாவிக்கிறதில்ல. இது வந்து விறகு தூளில் சமைக்கிற அடுப்பு. என்ன என்ன சொல்றது? தூசு அடுப்புன்னு சொல்கிறது, தூசு அடுப்புன்னு சொல்கிறது. விறகு தூசு, அதை அந்த மர மர தூசு இருக்குல்ல, அதில் அடுக்கி போட்டு தான் சமைக்கிறோம் இந்த அடுப்பு. நம்ம அன்னாடு அந்த பனியோட சாமான்கள் எல்லாமே இருக்குது நிறைய.